தியாகேசா அசைந்தாடும் பெருமானே, அடிக்கு ஆயிரம் பொன் அளிப்பவனே, ரத்தின சிம்மாசனாதிபதியே, கருணாகர தொண்டைமானே, கனகமணி தியாகரே, தியாக வினோதகரே, மணித்தண்டில் அசைந்தாடும் பெருமானே, செவ்வந்தி தோடழகரே, செம்பொற் சிம்மாசனாதிபதியே. பொன் அவர் உட்கார்ந்துருக்கிற ஆசனம் செம்பொன்னால் செய்யப்பட்ட சிம்மாசனாதிபதியாம் தியாகேசன். இருந்தாள் அழகரே, கம்பிக்காதழகரே. கம்பிக்காது, காது ரொம்ப அப்படி மெல்லீசா அழகாக அவ்வளோ அழகாக இருக்கும். கம்பிக்காதழகரே, வசந்த வைபோக தியாகேசரே, தேவ சிந்தாமணியே, முன்னினும் மும்மடங்கு பின்னழகரே. முன்னாடி தியாகராஜ சுவாமி தூக்கின்னு வரத்தை பார்த்தா அதை விட அழகாக இருக்கும், அதை விட ரொம்ப அழகாக இருக்கும், அதை விட 3 பங்கு பின்பக்கம் அழகாக இருக்கும். முன்னினும் மும்மடங்கு பின்னழகரே அப்படின்னு சொல்லி. தியாக சிந்தாமணியே, அந்தி காப்பழகரே, தியாக பெருமானே, செம்பொன் தியாகேசா, கிங்கினி காதழகரே, கிங்கினி காலழகரே, தேர்கண்டனே, தேரகண்டனே, வீதி விடங்க பெருமானே, தியாகேசா ஆரூரா, உனக்கு எவ்வளவு பேர்கள். கோழத்த வெண்மதியம் சூடி பொழிந்திலங்கு வேழத்துரி போர்த்தான் வெள்வளையார் தான் வருவ ஊழித்தீ அண்ணானை ஓங்கடிமா பூண்டதோர் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரேன்னு இந்த தேரை பற்றி ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கார். ஆழித்தேர் வித்தகன்னு அவர் தியாகராஜ பெருமானை சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட எம்பெருமான் திருவாரூர் கோயிலை பற்றியும் அங்கே இருக்கிற கமலாலய குளத்தையும் அதனுடைய பெருமையை பற்றியும் சொன்னால் திருவாரூர்னாலே ரொம்ப ஒரு மூர்த்தியாகட்டும், ஸ்தல விருட்சமாகட்டும், ஸ்தல தீர்த்தமாகட்டும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. மும்மூர்த்திகள் வாழ்ந்த இடம் தியாக பிரம்மம், சியாமா சாஸ்திரிகள், முத்துசாமி தீட்சிதர், மும்மூர்த்திகளும் பிறந்த ஊர் இது. அப்பேற்பட்ட ஊர். மும்மூர்த்திகள் பிறந்த ஊரோடு இல்லை, திருவாரூர் தியாகராஜா வந்து இந்த உலகத்தையே ஆண்டவராம், ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாம். அப்பேற்பட்டவர். கோவில் 5 வேலி, குளம் கமலாலய திருக்குளம் வந்து 5 வேலி, செங்கழு நீர் ஓடை 5 வேலின்னு. அப்போ அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாம் கோவிலுக்காக தங்களுடைய சொத்து வரிப்பணத்தை எல்லாத்தையும் சேர்த்து கோவிலை கட்டி பொதுமக்கள் எல்லாரும் வணங்கணும் சுவாமியை அப்படின்னு கட்டியிருக்கா. சமயக்குறவர்கள் கிட்டத்தட்ட 300 பாடல்கள், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் அப்படின்னு இவெல்லாம் நால்வருமே நிறைய பாட்டு பாடியிருக்கா. மாணிக்க வாசகர் கொஞ்சம் கம்மி, திருநாவுக்கரசர் நிறையா பாடியிருக்கார் சுவாமியை பற்றி. எவ்வளவு இப்போ அடுக்குமொழின்னு இப்போ இருக்கிறவாள்லாம் பேசுகிறாரு, எவ்வளவு ஆணை ஆணைன்னு பார்த்து அந்த காலத்திலேயே பாடியிருக்காங்க பாருங்கள். ஒரு பாடலில் அந்த திருமறையில் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகவும் திருவும் புணர்ப்பானை பின்னையன் பிழையை பொறுப்பானை பிழையலாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிய ஒன்னா எம்மானை எலிவந்த பிரானை அன்னம் வையும் வளர்ப்பயணத்து அணி ஆரூர் ஆணை மறக்கலுமாமே அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னொரு பாடலில் திருமறையில் பார்த்தேன்னா, உயிராவணம் இருந்து உற்று நோக்கி உள்ளக்கிழியில் உரி எழுதி தியாகேசான்னு உன் நெஞ்சில் உன் உடம்புல மார்பகத்தில் ஆரூரா தியாகேசான்னு அவரோட உருவம் நம்ம மனசில் பதிச்சுன்னு விட்டோம்னா உருவெழுதி உயிராவணம் செய்திட்டு உன்கை தந்தால் உணரப்படுவாரோட தியாகேசா உன்னை உணர்ந்துட்டா ஒட்டி வாழ்த்தி ஐராவணம் ஏறாது ஆனேறி. நீ நினச்சிருந்தேன்னா ஐராவதம்ங்கிற ஒரு 1000 கொம்புகள் 10,000 கொம்புகளை உடைய ஒரு யானை மேலே ஏறி இருக்கலாம், ஒரு சிங்க வாகனமாக நீ வச்சிருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு வாகனத்து மேலாம் ஏறாமல் ஆண் ஏறி ரிஷப வாகனத்தில் எழுந்து தியாகேசா நீ சிவஸ்வரூபியாக காட்சி அளிக்கிற ஐராவணம் ஏறாது ஆண் ஏறி ஏறி அமரர் நாடு ஆளாதே ஆரூர் ஆண்ட ஐராவணமே என் அம்மானே நின் அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரே, உன்னோட அருட்பார்வை பட்டாலே போதும் அப்படின்னு அவெல்லாம் பாடிட்டு போயிருக்கா. அதனால் திருவாரூரில் போய் கோவிலை பார்க்காதவா ஒரு தடவை அவசியம் போய் பாருங்க. எல்லாருக்கும் தியாகேச பெருமான் வந்து அருள் கொடுப்பார். இந்த வெளிநாட்டில் இருக்கா அப்புறம் தான் வந்து பார்க்க முடியும்னா கூட அதுக்கும் ஒரு வழி சொல்லியிருக்கா. நீலை செஞ்சடை மேல் வைத்த நிமலனார் காருத்தமிழற்றர் கனல் வாயராய் ஆரத்தரை உரையும் அணி ஆரூரரை ஆரூரரை தூரத்தே தொழுவார் வினைத்தூளியே. நீ அமெரிக்காவில் இருக்கியா, சுவிட்சர்லாந்தில் இருக்கியா, ஜெர்மனில் இருக்கியா, எங்கே இருந்தாலும் சரி கூகுள் மேப்பில் பார்த்து திருவாரூர் டைரக்ஷன் பக்கம் பார்த்து ஆரூரா தியாகேசான்னு ஒரு இடம் சொன்ன இது வரைக்கும் செஞ்ச வினை தூளிய ஆணி ஆரூரனை தூரத்தே தொழுவார் வினை தூளிய, அது வரைக்கும் செஞ்ச பாவங்களெல்லாம் போயிடுறதுன்னு சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட எம்பெருமான தரிசனம் பண்ணாதான் பண்ணுவோம், தரிசனம் பண்ணிட்டு இருக்காவ பண்ணிக்கோ. தேவலோக சாயரட்சாயி சாயந்தரம் அது வந்து அதில் கிடைக்கக்கூடிய அந்த அருமருந்து, அந்த விபூதி இருக்க அருமருந்து, பஞ்சமுகமெல்லாம் பஞ்சமுக வாத்தியங்கள்லாம் வாசிப்பா. அதுக்கு தனி அதுக்கு உள்ள வாத்தியங்கள்லாம் அந்த கோயிலுக்காக தனி சிறப்பு பெற்று 18, கிட்டத்தட்ட 18 வாத்தியங்கள் வாசிச்சிருந்தா. இப்போ அப்படியே காலப்போக்கில் எல்லாம் குறைஞ்சி இப்போ பஞ்சமுக வாத்தியம், இந்த மேளம் அது மட்டும் தான். அதுக்குள்ளே மேளங்கள் இருக்குது. அது நாதஸ்வரம், அதுக்கு நாதஸ்வரம்னு சொல்ல மாட்டேன், கொண்டி அதுக்குள்ளே ஒரு இதெல்லாம் தான் வாசிக்கிறார் நாதஸ்வரங்கள்லாம். அப்பேற்பட்ட எம்பெருமானுடைய பேரழகை எவ்வளோ சொன்னாலும் ஆரூரா தியாகேச. எல்லோருக்கும் தியாகேச பெருமான் எல்லா வளங்களையும் தர இந்த காலை வேளையிலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி. Ramaswamy kumbakonam. ஆரூரா தியாகேச ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி. நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி போற்றி.